வணக்கம். ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜாதக விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது 7வது ஜாதகம். அதாவது 2/11/1996 ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை இப்போதைக்கு பார்க்கலாம். நீங்கள் பிறந்து 29 வயசை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. சரிங்களா? நீங்கள் பிறந்தது சனிக்கிழமை. கடகராசி பூச நட்சத்திரத்தில் நீங்கள் பிறக்கிறீங்க அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். சனிக்கிழமை பிறந்த நீங்கள், பூச நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் சனியோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கவங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அப்போனா நேர்மைவான், நீதிமான். நீங்கள் ஜெயிக்கணும்னா நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ணால் போதும். என்ன பண்ண தெரியுங்களா? உங்களுக்கு நீங்கள் நேர்மையாக இருங்க. யாரும் பார்க்கலைன்னு ஒரு தப்பு பண்ணாதீங்க. பண்ணுனீங்கன்னா சனி கர்மக்காரகன். என் இதுலேயே பிறந்துட்டு, என் கிழமையிலேயே பிறந்துட்டு நீ இப்படி இருந்தீன்னா உனக்கு கர்ம பலனை கஷ்டத்தை அனுபவி அப்படின்னு சொல்லி தான் கொடுப்பான். அப்போனா முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் நேர்மையாக இருங்க. இங்கே யாருமே அவங்களுக்கு அவங்களே நேர்மையாக இருக்கிறது இல்லை. அப்படி இருந்தாங்கன்னா அவன் கஷ்டப்பட மாட்டான் அப்படிங்கிறத நான் 100% எழுதியே கொடுக்கலாம். சரிங்களா? மற்றவங்களுக்கு நம்ம நேர்மையாக இருக்கிறோமோ இல்லையோ, நம்ம மனசாட்சிக்கு நம்ம நேர்மையாக இருக்கணும். யாரும் பார்க்கலன்னு ஒரு தப்பு பண்ணாதீங்க. தப்பு பண்ணீங்கன்னா நீங்கள் மாட்டிக்குவீங்க. யாருக்கிட்டேனா சனி பகவான்கிட்ட. சனினாவே எல்லாரும் பயப்படுறதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு தப்பு பண்ணுவோம். தெரியாமல் எந்த மனுஷனும் பண்ண மாட்டான், தெரிஞ்சே தான் பண்ணுவான். அதனால அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? அப்போனா அந்த கர்மாவை நம்ம அனுபவிக்கிறதுக்காகத்தான் நமக்கு கஷ்டம் வந்து சேருது அப்படிங்கிறது என்னோட கருத்து, அவ்வளவுதான். ஏன்னா அது 100% நான் அனுபவிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்லணும். அதுக்காக தான் வைங்களேன். சரி, கி ஹே கோ க டா அந்த பெயர் நாம கொண்டவங்களுக்கும் இந்த நட்சத்திரமும் ராசியும் பொருந்தும். அதாவது கடகராசி பூச நட்சத்திரம் பொருந்தும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் பிறந்தது தேய்பிற சப்தமி திதியில நீங்கள் பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி பூர நட்சத்திர சிம்மராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி மிருக சீரிச நட்சத்திரம் ரிஷபராசியிலையும் அமையக்கூடிய அமைப்பு. சரிங்களா? அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களையும் சிம்மராசிக்காரங்களையும் நீங்கள் நட்பு ராசியாக வச்சுக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். கடகத்துக்கு சந்திராஷ்டம ராசி கும்பராசி. அப்போனா கும்பராசிக்காரங்க உங்களுக்கு பாதகம் விளைவிப்பாங்க, இல்லை கும்பராசிக்காரங்க கூடயே இருந்து கழுத்தறுத்துருவாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். குடுக்கல் வாங்கல் அந்த ராசிக்காரங்கள்ட்ட இருக்கப்படாது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? நீங்கள் பிறந்தப்ப பூச நட்சத்திரம் சனியோட சாரம். அதனால சனியோட தசாபுத்தி நடத்துங்க. அந்த தசாபுத்தி நடந்ததுக்கப்புறம் புதன் தசை ஒரு 17 வருஷம் நடத்துவாங்க. இந்த புதன் தசை தான் உங்களுக்கு காதல் தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு, காதலில் மன கஷ்டம் வரக்கூடிய அமைப்பு, இது எல்லாத்தையும் அது செய்யும். அதுக்கப்புறம் நடந்தது கேது தசை 7 வருஷங்க.
சரிங்களா? கேது 7 வருஷம் தசாபுத்தி நடத்தியிருப்பாரு. அந்த கேதும் பார்த்தீங்கன்னா, அந்த ராகு கேது தோஷம் இருக்கக்கூடிய ஜாதகமாக இருந்ததுன்னா, நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். இப்போ நடந்துட்டு இருக்கிறது சுக்கிர தசை உங்களுக்கு நடந்துட்டு இருக்குங்க. சரிங்களா? சுக்கிர தசை உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு தனுசு லக்னமும், மீன லக்னமும் பாதகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி, மற்ற லக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் பெருசாக பாதகம் இல்லையானா, மற்ற லக்னத்துக்காரங்க பெருசாக பாதிக்கப்பட மாட்டாங்க. இந்த தனுசு லக்னத்துக்காரங்களும் மீன லக்னத்துக்காரங்களும் தான் 100% பாதிக்கப்படுவாங்க. எப்படி? ஒன்று கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனையில போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு போகிறதோ, இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வெளியூரோ வெளிநாடோ போகக்கூடிய அமைப்போ உங்களுக்கு ஏற்படும். இதனால கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற ஒற்றுமை பால்படும் அப்படிங்கிற காரணம். சுப பிரிவாக இருந்தால் வெளிநாடோ, அசுப பிரிவாக இருந்தால் கொண்டாட்டி புருஷனுக்கு நிரந்தர பிரிவு அப்படிங்கிற சூழல் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த தனுசு லக்னம் மீன லக்னத்துக்கு. சரி, இதை நாடி முறைப்படி நம்ம பார்த்தோம்னா, நீங்கள் சரியான கோபத்துக்கு ரோசத்துக்கு சொந்தக்காரர். சரிங்களா? அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில இருந்தால் லாபம். உங்களை விட வயசுல மூத்த பெண்களோட உங்களுக்கு சகவாசம் ஏற்படும். இதனால பழக்க வழக்கம் ஏற்படும், தாம்பத்தியம் ஏற்படும். கொஞ்சம் அதுக்கும் கவனமா இருக்கிறது நல்லது. சரிங்களா? ஃபோன்னால உங்களுக்கு சங்கடம் வரும். அது இந்த இந்த சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, நீச்சத்தில் உட்காந்து ராகு கூட சேர்ந்ததுனால அது பெருக்கத்தை கொடுக்கும். அப்போனா பழக்க வழக்கத்தை பெருக்கத்தை கொடுக்கும். மனைவியை திருப்தி பண்ண முடியாது. மற்ற பெண்களோட சேர வேண்டிய கூட்டு சேர்க்கை வந்து கொடுக்குங்க. தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லைங்கிற ரேஞ்சுக்கு இழுத்துட்டு போகும். டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சுத்திணறல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும், அம்மா நல்ல படிப்பு கல்வியோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை, இல்லை படிக்கவே இல்லைனாலும் அவங்களுக்கு புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் கொடுக்குங்க. சில பேர்த்துக்கு தாயினாலையும் பிரயோஜனம் இல்லாத அமைப்பை ஏற்படும். நூல் துணி சம்பந்தப்பட்ட வேலை நல்ல லாபமும், பல தொழில் பார்த்தா நல்ல லாபமும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு. சில பேர்த்துக்கு கொஞ்சம் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லை எலும்பு உடையக்கூடிய தன்மையோ ஏற்படுங்க. இதே பெண்களாக இருந்ததுன்னா பீரியட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்பந்தப்பட்ட கோளாறுகளையும் ஏற்படுத்தும். சில பேர்த்துக்கு ஃபைல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில கொஞ்சம் அனுபவிச்சுட்டு உட்காந்துருப்பீங்க. டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சுத்திணறல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் வேலை செஞ்சாலும் நீங்கள் சீக்கிரமாக டயர்ட் ஆயிருவீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கணவன் வீட்டில் உங்களுக்கு வேண்டாத கெட்ட பேரை ஃபோன்னாலே ஏற்படுத்துவாங்க. அப்படின்னா நண்பர்கள் உங்களுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆனால் நீங்கள் ரொம்ப நல்லவங்க தான், வீட்டில் இருக்கவங்க உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இதுவே கோச்சாரப்படி எனக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னு சொன்னால், இப்போதைக்கு சுப பலன்கள் கொஞ்சம் தள்ளி போகுதுங்க. நீங்கள் பிறந்த வாரிசுகளை வச்சுக்கிது சுப பலன் அடைஞ்சா தான் உண்டை ஒழிஞ்சு, உங்களோட ஜாதக ரீதியாக இன்னும் ஒரு 1.5 வருஷ காலத்துக்கு சுப பலன்கள் எதுவும் வந்து சேராது அப்படிங்கிறத தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். வேற இந்த ஜாதக ரீதியாக வேற ஏதாவது பலன் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.